திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். மார்கழி 9ஆம் நாள் மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவெம்பாவை 9ஆம் பாடலின் பொருள். கோடி வருடங்களுக்கும் முற்பட்ட பழமையான பொருள் இது என்று சொல்லப்படும் பொருள்களுக்கெல்லாம் பழமையானவனே, இன்னும் லட்சம் ஆண்டுகள் கழித்து இப்படித்தான் இருக்கும் இந்த உலகம் என்று கணிக்கப்படும் புதுமைக்கெல்லாம் புதுமையான சிவபெருமானே, உன்னை தலைவனாகக் கொண்ட நாங்கள் உனது அடியார்களுக்கு மட்டுமே பணிவோம், அவர்களுக்கே தொண்டு செய்வோம். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, பின்னை புதுமைக்கும் பெர்த்தும பெற்றியனே, பின்னை புதுமைக்கும் பெர்த்தும பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னடியார் தாழ் பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம். உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னடியார் தாழ் பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவர் ஆவாரவருகந்து, அன்னவரே எம் கணவர் ஆவாரவருகந்து, சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல், இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல், என்ன குறையும் இளமேலோரெம்பவாய். இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல், என்ன குறையும் இளமேலோரெம்பாவாய் எம்பாவாய். பொள்ளாச்சியிலிருந்து உங்கள் காயத்ரி. நன்றி.